பாஜக திமுக கூட்டணி வழிவிட்டு விலகி நிற்கும் விசிக அடித்து சொன்ன ஆளூர் ஷானவாசு. யார் அந்த ஆளூர் ஷானவாசுன்றீங்களா? விசிக கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளராகவும் இருக்கிறாரு, ரெண்டாவது சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறாரு. அவர் பாஜக திமுக கூட்டணி பற்றி அழகாக விளக்கம் அளித்திருக்கின்றாரு. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக தான் சொல்லும், பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ரகசிய உறவு இருக்கிறது. ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பாஜக எதிர்ப்பை திமுக கைவிட்டு விட்டது. அது தெரியாம அண்ணாமலை அவர்கள் திமுகவை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, அவங்களுக்குள்ள கள்ள உறவு இருக்கிறது அப்படின்னு அதிமுக தான் சொல்லும். கூட்டணியில் இல்லை இந்த நாடாளுமன்ற தேர்தலில், அதுவும் இல்லை 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட எங்களுடன் பாஜக கூட்டணியில் வர வாய்ப்பில்லை, அவங்களுடன் கூட்டணி நாங்கள் வைக்க மாட்டோம் அப்படின்னு நாங்கள் அடித்து சொன்னா கூட இங்க இருக்கின்ற ஊடகமானது ஏற்க மறுக்கிறது. ஆனால் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ரகசிய உறவு இருக்குன்னு சொன்னா மட்டும் இந்த ஊடகம் அதை வெளியே கொண்டு வர மாட்டேங்குது அப்படின்னு இந்த நாணய வெளியீட்டு விழாவுக்கு முன்பாக அதிமுக சொல்லிக்கிட்டு இருந்தது. ஆனா இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே வந்து பாஜக திமுக கூட்டணியை பற்றி பேச ஆரம்பித்து விட்டன. எந்தெந்த கட்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது காங்கிரஸ், விசிக. ஸோ ரெண்டுமே பிரதான கட்சி திமுக கூட்டணியில். அவங்களே வந்து பாஜக திமுக கூட்டணியை பற்றி பேசுறாங்கன்னா நிச்சயமாக அதில் ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது. எல்லாவற்றையும் பார்த்துடலாம். நான் உங்கள் Ettiyappa cholan. அப்படியே நம்ம சேனல் கொஞ்சம் subscribe பண்ணிக்கோங்க. கச்சேரி ஆரம்பிக்கலாமா?
ஓட்ட நீங்க போட்டேன்னு சொன்னதை விட ஓட்ட வித்தேன்னு சொல்லுங்கடா. இன்னும் 5 வருஷத்துக்கு ஓட்ட பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யோகியதையே இல்லடா.
முதல்ல காங்கிரஸ் என்ன சொல்லுது அப்படின்றத பார்த்துடலாமா? என்னங்க பாஜக திமுக கூட்டணி பற்றி பேசப்படுகிறதே அப்படின்னு சொல்லும்போது, இப்போ பாஜக இருக்கிறவங்கெல்லாம் வந்து திமுக விமர்சனம் பண்ணாமல் இருந்தால் நாங்கள் விமர்சனம் பண்ண போகிறது கிடையாது, விருப்பப்பட்டால் எல்லாரும் இணைந்தே பணியாற்றுவோம் அப்படின்னு பாஜகவிலிருந்து குரல் வருகிறது. அதுக்கு ஏற்ற மாதிரி திமுகவில் இருக்கிறவங்க இப்பெல்லாம் வந்து பாஜக அதிகமாக விமர்சனம் பண்ணுற மாதிரி தெரியலையே, தலைவர்களெல்லாம் பாஜக விமர்சனம் பண்ணுறதுலேருந்து கொஞ்சம் ஒதுங்கி நிற்பது போல தெரிகிறதுங்களே. சமூக வலைத்தளத்தில் வேண்டுமானால் திமுக ஐடி விங்ஸில் வேணுமானால் பாஜக எதிர்ப்பை காட்டலாம், ஆனால் அரசியல் களத்தில் நம்மளால் பார்க்க முடியலைங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கின்ற பொழுது நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாருங்க, காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ள இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை எதிர்காலத்தில் பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், யாருடன் கூட்டணி என்பதை பற்றி அகில இந்திய காங்கிரஸ் ஆனது முடிவு பண்ணும். இன்றைய நிலைமையில காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் பிரச்சனை வந்ததுன்னு வச்சுங்களேன், நாங்கள் பேசி தீர்த்துக்குவோம். ஆனால் ஒன்று மட்டுங்க, திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை வரும் என்பதனாலே வந்து கட்சியில் இருக்கிறவங்க பேசக்கூடாது, அமைதியாக வாய் மூடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அப்படி எதிர்பார்க்கவும் கூடாது. திமுக இருக்கிறவங்க எங்கள் கட்சியில் இருக்கக்கூடியவங்களை ஊக்கப்படுத்துவதற்காக நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருப்போம். இரண்டாவது, திமுக ஏதாவது தவறு செஞ்சிச்சுன்னா அதை நாங்கள் சுட்டி காட்ட தான் செய்வோம். கூட்டணியில் இருக்கிறோமே என்பதற்காக பேசாமல் இருக்க முடியுங்களா அப்படின்னும் கார்த்திக் சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டே வராரு. கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் இருந்து என்கவுண்டர் வரைக்கும், அதோட மேயர் பிரியா அவர்கள்கிட்ட வெள்ளை அறிக்கை கேட்டது வரைக்கும் திமுகக்கு எதிராகவே பேசிட்டு வராருங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது, கார்த்திக் சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் சென்னையில் வெள்ள தடுப்புக்காக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டதோடு விட்டுட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு படி மேலே போய் மேயர் பிரியா அவர்களுக்கு கடிதம் எழுதி வெள்ளை அறிக்கை விட்டு தான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்துதலை கொஞ்சம் தவிர்த்து இருக்கலாம். ஆனால் தவிர்க்காம விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக சில விஷயங்களை செஞ்சு தான் ஆக வேண்டும் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றார். செல்வ பெருந்தகையாக இருந்தாலும் சரி, கார்த்திக் சிதம்பரமா இருந்தாலும் சரி, இல்ல EVKS இளங்கோவனை தவிர்த்துட்டு காங்கிரஸில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் நீண்ட நாளா நாம வந்து திமுக கூட்டணியில் இருந்துட்டோம். ஆனால் நமக்குரிய மரியாதை இருக்கிறதா? அதனால திமுக கூட்டணியில் இருந்தா முதல்ல அதிக தொகுதிகளை கேட்போம். அப்படி இல்லையா கூட்டணி ஆட்சி அப்படின்றத கோரிக்கையா வைப்போம் அப்படின்னு எல்லாருமே செல்வ பெருந்தகைக்கு நெருக்கடி தராங்க. அதனால தான் திராவிட கட்சிகளிடம் ஆட்சியை இழந்து 55 வருஷம் ஆகிப்போச்சு. அதனால காமராஜர் ஆட்சியை நம்ம அமைப்போம். எத்தனை நாளைக்கு தான் ஒரு கட்சி இடத்துல போய் நமக்கான தொகுதியை கேட்டு பெற்றுக்கொண்டே இருப்பது? நாம் ஒரு காலத்தில் பல கட்சிகளுக்கு தொகுதியை பிரித்து கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு நம்முடைய பரிதாப நிலை, எங்களுக்கு இத்தனை தொகுதிகள் கொடுங்க என்று கேட்க வேண்டிய நிலை இருக்குது. இனிமே நமக்குரிய மரியாதை கொடுக்கணும். அதனால நாம பிற கட்சியில் போய் தொகுதி வாங்குவதை விட நாம பிற கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொகுதிகளை பிரித்து தரணும். அதனால காமராஜர் ஆட்சியை நம்ம அமைக்கணும், அதற்கு ஏற்ற மாதிரி கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் நேற்று கூட பேசியிருக்காருங்க. ஆக மொத்தத்தில் திமுக கூட்டணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பாஜக திமுக நெருக்கம் என்பது சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நம்முடைய KN Nehru அவர்கள் திருச்சி மேற்கு மாவட்ட பொறுப்பாளர், அவர் நேற்று ஆலோசனை கூட்டத்தை போட்டார். அப்படி ஆலோசனை கூட்டத்தில் என்ன பேசினார் தெரியுமா? திமுகவில் பவர்ஃபுல் மினிஸ்டர் என்றால் நம்முடைய KN Nehru அவர்கள் தான். ஆனால் அவரே வந்து அவங்க தொண்டர்கள் மத்தியிலும் கட்சி நிர்வாகி மத்தியிலும் என்ன பேசுகிறார் தெரியுமா? வெளிப்படையாக அது ஊடகத்திலையும் வந்திருக்கிறது. நமக்கு எதிரிகள் அதிகமாகி போய்விட்டார்கள். இந்த சட்டமன்ற தேர்தல் 5 முனை போட்டி தான். அதில் ஒரு முனை நாம, மீதி இருக்கின்ற 4 பேரும் நம்மளை தான் தாக்குவாங்க. ஏற்கனவே சீமானை பொறுத்த வரைக்கும் இறங்கி அடிக்கிறார். புதுசாக வரக்கூடிய நம்முடைய விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை செம சாத்து சாத்த போறார். வழக்கம் போல் அதிமுக அவங்களுக்கு பெரிய கட்டமைப்பு இருக்குது, அவங்கள சமாளிக்கணும். அதுவும் இல்லாமல் பாஜக எவ்வளோ சொல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராகவே பேசுகிறாங்க.
அவங்க நம்மளை எதிரி போல கருதுகின்றார்கள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராக தான் கருத்து தெரிவிப்பாங்க. பாமக எவ்வளவோ நல்லது செஞ்சாலும் சரி நமக்கு எதிராகவே பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாமக பற்றி தனித்து குறிப்பிடுவதனுடைய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம 10.5% வன்னியர்களுக்கு தர போகிறது கிடையாது. அவங்க அதை வச்சே வன்னியர்களை உசுப்பேத்த போகிறாங்க. எப்போதும் திமுகவுக்கு வட மாவட்டங்கள் தான் கை கொடுக்கும். இப்போ வன்னியர்களை 10.5% வச்சு உசுப்பேத்திட்டாங்கன்னா அந்த வாக்குகள் வராது. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா வாக்குகளும் குறிப்பாக 60% வாக்குகள் வன்னியருடைய வாக்கு அதிமுக போயிருக்குது. அதனால திமுக அந்த கணக்கெடுப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ 10.5% முக்குலத்தோரையோ இல்லை எம்பிசியில் இருக்கக்கூடிய மற்ற கம்யூனிட்டியோ பகைச்சிக்கிட்டு வன்னியர்களுக்கு திமுக கொடுக்க போறதில்லை. அதனால 2021 தேர்தலை பொறுத்த வரைக்கும் சுமூகமாக இருந்தது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் ரொம்பவே சுமூகமாக இருந்தது. பெரிய எதிர்ப்பெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் 2026 நாம் எதிர்பார்ப்பது போல இருக்காது. நாம் எதிர்பார்க்கின்ற கூட்டணியும் இருக்காது. பார்த்துக்கிட்டு வேலை பாருங்க. நாம் எல்லாருடைய எதிர்ப்பையும் சமாளிக்க வேண்டும். ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் அதிமுக 38 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்தது ரெண்டாம் முறை அதிமுக. இந்த சாதனையை திமுக பண்ணதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம நிறைய செஞ்சிருக்கிறோம். இதை மக்களிடையே கொண்டு போய் சண்டை சச்சரவு இல்லாமல் நம்முடைய நலத்திட்டங்களை சொல்லி வாக்குகளை வாங்கணும்னு வச்சுங்களேன், 2026 வெற்றி பெறலாம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த மாதிரி சுமூகமான சூழ்நிலை 2026 இருக்காது, பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். கூட்டணியும் இருக்காது அப்படின்றதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அதற்கு உத்தரவாதம் அளிக்கிற மாதிரி தான் விசிகாவுடைய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஆளூர் ஷானவாஸ் என்ன பேசினார் தெரியுமா? ஐயா, விசிகா வளர்ந்து போச்சு. நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கொடுக்குற தொகுதியை வாங்கிக்கிட்டோம். ஆனால் இந்த முறை கொடுக்குற தொகுதியை வாங்க மாட்டோம். திமுக கூட்டணி எங்கடா உடையும்னு கேட்டிங்கன்னா தொகுதி பங்கீடுல தான். அதை தான் நம்ம ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் தெளிவாகவே குறிப்பிடுகின்றார். கொடுக்குற தொகுதியை வாங்க மாட்டோம், நாங்கள் கூடுதலான தொகுதி கேட்டு பெறுவதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்தி விட்டார். இன்னைக்கு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, விசிகா வந்தால் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருக்குது. ஒரு காலத்தில் விசிகா ஜாதி கட்சி என்று சொன்னாங்க. ஆனால் நிலைமை இன்னைக்கு அப்படி கிடையாது. நாங்களே வந்து பொது தொகுதியில் 2 பேர் வெற்றி பெற்றிருக்கிறோம் விசிகா சார்பில். அதுவே வந்து எனக்கு சந்தேகம்தான். ஏன்னா விசிகா பொது தொகுதியில் ஆட்களை நிறுத்தி இருக்குது. ஆனால் அந்த இடத்துல தாழ்த்தப்பட்டவர்களை நிற்க வச்சு வெற்றி பெற்றிருக்கணும். அப்போ தான் இன்னைக்கு எல்லா தரப்பு மக்களும் விசிகாவை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? பொது தொகுதியில் விசிகாவுக்கு 2 பேர் இருக்கிறாங்க. ஆனால் வன்னியர்களும் இஸ்லாமியரும் நின்று வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் பொது தொகுதியில். தலித்துகளே வந்து பொது தொகுதியில் நின்று வெற்றி பெற்றால்தான் விசிகா எல்லோருக்குமான கட்சியாக மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னு நாம் எண்ணம் கொள்ளலாம். இரண்டாவது, இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தை தவிர மற்ற எந்த இடத்திலும் சரி விசிகா கொடியை பார்க்க முடியாது. நம்ம அண்ணா தொல் திருமாவளவனுடைய வார்த்தையில சொல்ல போனால் சேரியில் கொடி இருக்கும், ஆனால் ஊரில் கொடி இருக்காது. இன்னைக்கு வெகு மக்கள் வாழ்கின்ற இடத்துல என்னால் கொடி ஏற்ற முடியல, காவல்துறையும் விடுறதில்லை அப்படின்னு சொல்றதுனால விசிகா பொறுத்த வரைக்கும் இன்னும் வெகு மக்கள் கட்சியாக மாறலை. பட்டியலின சமூக மக்களுடைய உரிமைக்காக பாடுபடுகின்ற கட்சியாக தான் இருக்கிறது. ஆனால் ஆளூர் ஷானவாசுடைய நம்பிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு விசிகா பொறுத்த வரைக்கும் அனைவருக்குமான கட்சியாக மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அதிகமான தொகுதிகளை நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டாவது, திமுக கூட்டணி விட்டு நீங்கள் வரமாட்டீங்களா அப்படின்னு சில பேர் கூப்பிடுறாங்க. ஏன் ஏன் வரணும் அப்படின்னு கேட்கின்ற போது, இந்த மேல்பாதி விஷயம், அப்புறம் வேங்கை வாசல், இந்த ரெண்டு விஷயத்தை வச்சுக்கிட்டு திமுக சமூக நீதி எங்கேயா காப்பாத்துது, வார்த்தையில் மட்டும்தான் இருக்குது, நீங்கள் கூட்டணி விட்டு வெளியே வரக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, கூட்டணி விட்டு நாங்கள் வெளியே வரோம், ஓகே. ஆனால் இதே எடப்பாடி பழனிசாமி இல்லை மற்ற கட்சிகள் நாங்கள் வேங்கை வயலில் வந்து பிரச்சனையை தீரணும், குற்றவாளி கண்டுபிடிக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தணும். அங்கே எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு ஆதரவாக வந்தாரா? மேல்பாதியில் கோவிலை இழுத்து மூடினாங்க, எங்களுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி போராட்டம் நடத்தினாரா? இல்லை எங்களுடன் சேர்ந்தே போராட்டம் நடத்தினாரா? தலித் மக்களுக்காக எத்தனையோ போராட்டங்கள் நடத்திருக்கோம், அந்த போராட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிட்டு இருக்காரா? எதுலையுமே கலந்துக்கலையே. அப்புறம் எப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடப்பாடி பழனிசாமியுடன் வந்து கூட்டணி வைக்க முடியும்? எதிர்கட்சியாக இருக்கின்ற போதே எங்கள் கூட நிற்காத எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தால் மட்டும் எல்லாத்தையும் செஞ்சிருவாரா? எடப்பாடி பழனிசாமியை நம்பி நாங்கள் அங்கே போக முடியுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் பேசுகிறாரு. இரண்டாவது, பாஜக திமுக நெருக்கத்தை பற்றியும் பேசுகிறாரு. இப்போது அவருடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய விஜய் வர்றாரு, ஒருவேளை அங்கே கூட்டணிக்கு போலாமா என்று விசிகா நினைக்கிறது. அதனால தான் ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி பற்றியும் ஆளூர் ஷானவாஸ் தெளிவாக சொல்லுகின்றார். என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாஜக என்னைக்காவது ஒரே ஒரு நாள் திமுகவுடன் கூட்டணியே கிடையாது இனிமே அப்படின்னு பாஜக தெளிவாக சொல்ல முடியுமா? ஆனா அரசியல் களத்தில் நாங்க சொல்லுவோம், யாருடன் கூட்டணி என்பதும் சொல்லுவோம், யாருடன் கூட்டணி இல்லை என்பதை பற்றி நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு ஆளூர் ஷானவாஸ் சொல்றார். யாருடன் கூட்டணி இல்லையா? பாமக பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்றத தெல்ல தெளிவாகவே நாங்கள் சொல்லிடுறோம், எங்களுக்கு கொள்கைக்கு ஒத்து வராது அப்படிங்கிறார். பாஜகவுடைய மேலிடமே வந்து நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் இடத்துல 3 முறை பேசினாங்களாம். 2 எம்பிக்கள் இருக்கிறாங்கப்பா, பாஜகவுக்கு ஆதரவு கொடு, உங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி தரோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் நினைச்சிருந்தா பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்துவிட்டு நம்ம அண்ணா தொல் திருமாவளவனுக்கு என்ன பதவியோ அந்த பதவியை கேட்டு வாங்கியிருக்கலாம். ஆனால் நாங்கள் செய்ய மாட்டோம், ஆனால் பாமகவா இருந்தால் கண்டிப்பாக செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் பாமக மீது குற்றச்சாட்டு வைக்கிறார். இதுலேருந்து என்ன தெரியுது? விசிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின சமூக மக்களுடைய உரிமையை பெற்றுத் தருவது அரசியல் கிடையாது. பாஜகவை எதிர்க்கணும், பாமக எதிர்க்கணும். அந்த ரெண்டு அரசியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அரசியல் களத்தில் நிலைநிறுத்திருக்குது. அதனால தான் பாஜக மற்றும் பாமகவுடன் கூட்டணி இல்லை என்பதை மட்டும் தெளிவாக சொல்லிடுறாங்க. இங்கே ஒரு வார்த்தையை நீங்கள் கவனிச்சிங்களா? பாஜக சொல்லணுமா திமுகவுடன் கூட்டணி இல்லை என்பதை பாஜக தைரியமா சொல்லுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் அதே வார்த்தையை திமுக கிட்ட போய் சொல்ல வேண்டியது தானே?
திமுக பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்றைக்கும் அப்படின்னு திமுக சொல்ல சொல்லுமா விசிகா? ஆனா திமுகவும் சொல்லாது, பாஜகவும் சொல்லாது. எச் ராஜா அவர்களே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடன் கூட்டணி கிடையாதா அப்படின்ற வார்த்தைக்கு பதில் சொல்ல மாட்டார். திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டே கூட்டணி இல்லை என்பதையும் சொல்ல மாட்டார். அதே மாதிரி தான் திமுக பாஜக விமர்சனம் பண்ணிக்கிட்டு பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்பது திமுகவும் சொல்லலை. இன்னைக்கு விசிகாவுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. அதனால தான் பாஜக திமுகவுடன் கூட்டணி இல்லை என்பதை சொல்லுமா அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக வந்தாவது சொல்லாதா? பாஜக சொல்லணும்னா பரவாயில்லப்பா, திமுக நாங்க சொல்றோம் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு நாம எழுப்புகின்ற கூக்குரலுக்கு திமுகவாவது வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி இல்லை என்பதை உறுதிப்படுத்துமா? அப்படி உறுதிப்படுத்தினா கூட்டணியில் இருக்கலாம், இல்லைன்னா விஜயா கூட போகலாம் அப்படின்றது நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுடைய எண்ணமா இருக்கிறது. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்குகின்ற போது விஜயகாந்தை விமர்சித்தார். ஆனா இப்ப விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறாரு, கூட்டணிக்கு போவீங்களா அப்படின்னு சொல்கின்ற போது முதல்ல விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 10% வாக்குகள் வாங்குவார்னு நினைக்கிறேன். முதல்ல கட்சியை தொடங்கட்டும், அதுக்கப்புறம் கட்சியை வளர்க்கட்டும், இப்போதே வந்து கூட்டணி பத்தி தான் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய்க்கு ஆதரவா பேசுறார். ஆனா விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்குகின்ற பொழுது விஜயகாந்த் அவர்களை பயங்கரமாக விசிகாவும் பாமகவும் பயங்கரமா எதிர்த்தாங்க. ஆனா விஜய் அவர்கள் கட்சி தொடங்கும் போது மட்டும் எதிர்க்கவில்லை. அதனால விஜயுடன் நெருக்கமாக போகலாம் அப்படின்றதுதான் விசிகாவுடைய எண்ணம். அதற்காக தான் பாஜக கூட்டணி இல்லை என்று சொல்லுமா அப்படின்னு நூல் விட்டு பார்க்கறாங்க, திமுக வந்து உறுதிப்படுத்துமா அப்படின்னு. ஆக மொத்தத்தில் பாஜக திமுக நெருக்கம் என்பது திமுக கூட்டணிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. பாஜகவிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள். திமுக எதிர்ப்பை பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் கைவிட்டு விட்டார்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக எதிர்ப்பை திமுக கைவிட்டுக்கிட்டே வருது. ஆனால் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக அது மொத்தமாக தீர்ந்து திடீர் மாற்றங்கள் ஏதாவது ஏற்பட்டால் கண்டிப்பாக பாஜக திமுக கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக கம்யூனிஸ்ட் கட்சியானது இன்னும் தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்கவில்லை. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியானது திமுக மீது ஏகப்பட்ட கோபத்தில் இருக்குது என்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ திமுகக்குள்ள பாஜகவினுடைய நெருக்கம் கூட்டணி கட்சிகளை ஒட்டுமொத்தத்தையும் அதிருப்திக்கு உள்ளாக்கி இருக்கிறது. எல்லாவற்றையும் பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜக ஆதரவாளர்கள் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பாஜக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பில்லை என்று சொல்ல முடியாது என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஸோ அரசியல் களத்தில் அன்றாடம் ஒரு மாற்றங்கள் நிகழ்கிறது. அந்த மாற்றத்தை உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நன்றி நண்பர்களே.